அவங்கள பேசுங்க, பேசி உட்கார வை. ஏய் பேசி உட்கார விடா, ரெண்டு இருக்காங்கல்ல.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் பொட்டகவயல் எஸ்கேடி பிரதர்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் கொட்டகுடி MRK அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வர்ணனையாளர்களை பாராட்டி அண்ணாமலை நகர் மண்ணின் மைந்தர் R.S.மங்களம் அரசு மருத்துவமனை வாகன ஓட்டுநர் ஆர் விஸ்வநாதன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வர்ணனையாளர்கள் சார்பாக அன்னார் அவரது குடும்பத்தார்களுக்கும் அன்னார் அவர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாகவும் வர்ணனையாளர்களின் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
கைதட்டுங்கள், சீட்டி அடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒற்றை சிங்கமா இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஐந்து அறிவு படைத்த ஒற்றை காளையா?
தொடர்ந்து களம் காணக்கூடிய பாலு அவரது சித்தாகுறிச்சி கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு திண்டுக்கல் மாவட்டம் முத்தாளம்மன் துணையோடு சுரேந்திரன் உறவுகள் உள்ள வந்திருக்கப்ப உள்ள வந்திருக்கப்ப ஓகே. அப்போ கவனம் கவனம் கவனம். கொட்டகுடி MRK அய்யனார் குழு கவனம் கவனம் கவனம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ராமநாதபுரம் மாவட்டம் பொட்டகவயல் எஸ்கேடி பிரதர்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவிலுக்கு அருகாமை இருக்கின்ற கொட்டகுடி MRK அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. அப்ப ஏய் ஏய் தம்பி, ஏய் என்னது என்னது தம்பி, உங்களை சொல்ல. ஏய் சப்ஸ்டியூட், ஏய் நம்பர் ஒன்பது, ஏய் நம்பர் எட்டு.